அந்த பக்கம் நமக்கு இந்த பக்கம் ஆறு இருக்கிறதுனால தான் தண்ணி, சரியா? அந்த பக்கம் தண்ணி கிடையாது. ஆ எங்க இருக்காங்க? மேலையா? ஏ தம்பி, மேல பாட்டி மாதிரி யாரும் இருக்காங்களா? தூக்கிட்டு வா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
பயப்படாதப்பா, நாங்க இருக்கோம் என மீட்பு பணியின் போது பயத்தில் இருந்த சிறுவனை பெண் வீரர் அரவணைத்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அந்த பக்கம் நமக்கு இந்த பக்கம் ஆறு இருக்கிறதுனால தான் தண்ணி, சரியா? அந்த பக்கம் தண்ணி கிடையாது. ஆ எங்க இருக்காங்க? மேலையா? ஏ தம்பி, மேல பாட்டி மாதிரி யாரும் இருக்காங்களா? தூக்கிட்டு வா.
வங்கக்கடலில் உருவான ஃபெஞ்சல் புயல் காரைக்கால் மற்றும் மாமல்லபுரம் இடையே மரக்காணத்திற்கு அருகே கரையை கடந்தது. விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கியது. குறிப்பாக கடலூர் மாவட்டத்தில் பெய்த கனமழையால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். தென்பெண்ணை ஆற்றின் சாத்தனூர் அணையிலிருந்து தற்போது 1,20,000 கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ள நிலையில் கடலூர் தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு குடியிருப்பு பகுதிகளுக்குள் வெள்ள நீர் புகுந்துள்ளது. மக்கள் வசிக்கும் பகுதிகளில் வெள்ள நீர் புகுந்துள்ளதால் மீட்புப் படையினர் மக்களுக்கு உதவி வருகின்றனர். வெள்ளத்தில் சிக்கிய வீடுகளில் உள்ளவர்களை மீட்டு முகாம்களுக்கு அனுப்பி வருகின்றனர். அந்த வகையில் தேசிய பேரிடர் மீட்புப் படையை சேர்ந்த வீரர்கள் கடலூர் புதுவை எல்லை பகுதியில் அமைந்துள்ள அங்காளக்குப்பம் கிராமத்தில் மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். அப்போது வெள்ளத்தில் சிக்கியிருந்த சிறுவனை மீட்ட பெண் வீரர் ஒருவர் அவரை அரவணைத்து பயப்பட வேண்டாம் என ஆறுதலாக பேசியுள்ளார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. சிறுவனை பாதுகாப்பாக மீட்டு அன்புடன் பேசும் வீரரை பலரும் பாராட்டி வருகின்றனர்.
அந்த பக்கம் நமக்கு இந்த பக்கம் ஆறு இருக்கிறதுனால தான் தண்ணி, சரியா? அந்த பக்கம் தண்ணி கிடையாது. ஆ எங்க இருக்காங்க? மேலையா? ஏ தம்பி, மேல பாட்டி மாதிரி யாரும் இருக்காங்களா? தூக்கிட்டு வா. வாரோம் வாரோம் வாரோம். ஆ வராது மேம், வராது மேம். இந்த போன வெளியே போனோன்னு தரேனே. குடிக்க வெள்ளம் சொல்லுவா. வெள்ளம் இல்லை, அது இல்லை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.